எல்லாத்துக்கும் வணக்கங்க. நாங்கள் இங்கே பாருங்க கடைக்கு வந்திருக்கிறோம். கடைக்கு வந்துட்டு வெங்காய பக்கோடா வந்து சாப்பிட்டோங்க. சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்க லவா வாங்கியிருக்கிறோம். வாங்க குடிக்கலாம். இங்க பாருங்க, இந்த கடை புதுசாக வச்சுருக்கிறாங்க. பாருங்க, டேஸ்ட்லாம் செம்மையாக இருக்குங்க. நீங்களும் கொல்லிமலை அடிவாரம் போனீங்கன்னா இந்த கடையில் வந்து சாப்பிட்டு போங்க. இங்கே பாருங்க, மசாலா போண்டா இருக்குது, மெதுவடை இருக்குது, இது போண்டா, இது முட்டை போண்டா இருக்குங்க, வெங்காய பக்கோடா இருக்குது, மிளகா பஜ்ஜி இருக்குது, பஜ்ஜி இருக்குது, ஆட்டுக்கால் கேக் இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க. எல்லாம் சூடாக இருக்குங்க. வாங்க, எல்லாம் வந்து சாப்பிட்டு போகலாம். மாவு கடல மாவு சோடா மூணு மிளகா பஜ்ஜி போட்டு தரீங்களா? சூடாக மூணு மிளகா பஜ்ஜி சூடாக போட்டு கொடுங்க. இங்கே பாருங்க, மிச்சர் இருக்குது, சிப்ஸ் உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்குங்க. இந்த ஐட்டமெல்லாம் இருக்குங்க. முறுக்கு இருக்குது. இங்கே பாருங்க, பஜ்ஜி போட்டுட்ருக்குறாங்க, ஆட்டுக்கால் கேக்கு போட்டுட்ருக்குறாங்க. இங்கே பாருங்க, அதாங்க ஆட்டுக்கால் கேக்கு. இங்க பாருங்க, ஆட்டுக்கால் கேக்குன்னா மைதா, சர்க்கரை, ரவை இதெல்லாம் போட்டு தாங்க பிணைஞ்சி போடணும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இது கூட சோடா போடுவாங்க, வாழைப்பழம் போடுவாங்க, முட்டை போடுவாங்க. அதாங்க ஆட்டுக்கால் கேக்கு. அப்படியே எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க, மிளகா பஜ்ஜி சூடாக இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம். இதுதான் மிளகா பஜ்ஜிங்க. வாங்க சாப்பிட்லாம். சூடாக இருக்கு, நல்லா சுட சுட இருக்குங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். அப்படியே எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இங்கே பாருங்க, மிளகா பஜ்ஜி ஆயிடுச்சுங்க. சூடாக சுட சுட போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க. சூடாக போட சொன்னோம் போதான். பாருங்க, சாப்பிட்டா அவ்வளோதான், கை கழுவிட்டோம். ஒரு டீ மட்டும் வாங்கி சாப்பிட்டு போகலான்ட்டு டீ கேட்குறதுங்க இப்போதான். ஒன்று மட்டும் போடுங்க.
சரி, ஓகேங்க, அது பில்லு கொடுத்துட்டு வா. இதுக்கு போயிட்டு வந்தப்போ சுரியாசை கொடுக்க சொன்ன மாதிரி. ஏமா, இங்க பாருங்க, டீ குடிச்சிட்டு இருக்கிறோம். டீ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க.
எனக்கெல்லாம் எந்த வேலையும் இல்லை. இப்ப ஆட்சி புதூர் ஃபங்க்ஷன்ல இருக்கேன். சாயங்காலம் எனக்கெல்லாம் எந்த வேலையுமே இல்லை. எந்த இருந்தாலும் உங்ககிட்ட நான் எவ்வளவு வாங்கியிருக்கேன். இல்ல இல்ல, அப்படி இல்ல.
அப்படியே எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
இல்ல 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 இல்ல, நீ அப்படி நினைக்காத.